Welcome to Tamil Joy. ஒரு வருடம் இல்லை, 2 வருடம் இல்லை, தொடர்ந்து 14 வருடங்களாக ஒரு தென்னிந்திய நடிகராக இந்த சாதனையை தக்க வச்சிருக்காருன்னு சொல்லலாம் நம்ம இளைய தளபதி. அது என்ன தகவல்னு விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இணையதளம் பயன்படுத்துவது இப்போ வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் 5-6 வருடங்களுக்கு முன்பு வரை அது ஒரு எட்டா கனியாக பல பேருக்கு இருந்துள்ளது. அப்படி இருந்த காலகட்டத்திலிருந்தே, அதாவது 2003 to 2004 வருடத்திலிருந்தே இணையதளத்தின் ஃபேமஸான தேடுபொறி என்று சொல்லக்கூடிய கூகுள் சர்ச் என்பதில் அதிகமாக தேடப்பட்ட ஒரு தென்னிந்திய ஹீரோனா அது சூப்பர் ஸ்டார் கிடையாது, கமலஹாசன் கூட கிடையாது, ஏன் நம்ம தல அஜித் கூட கிடையாதுங்க. அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் நம்ம இளைய தளபதி விஜய். அதாவது 2003 to 4 இருந்து தொடர்ந்து 2005, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 2017 ஆண்டு வரை கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட ஒரே ஒரு தென்னிந்திய நடிகர்னா அவர் நம்ம இளைய தளபதி விஜய் தாங்க. அப்படிப்பட்ட ஒரு முறியடிக்காத சாதனையை தாங்க இளைய தளபதி விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு. இந்த சாதனையை இப்போ உள்ள நடிகர்களும் அல்லது இனிமே வரப்போகிற நடிகர்களும் கூட முறியடிக்க முடியாதுன்னு வலைதள வல்லுநர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.